அறநெறியின் இனிய நண்பர்களே, வெள்ளிக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு மாற்றம். மன்னர் ஒருவர் தனது நாட்டில் உள்ள பகுதிகளுக்கு நகர்வலம் சென்றார். அந்த நாட்களில் நகர்வலம் செல்வது பெரும்பாலும் கால்நடையாகவே இருக்கும். தனது பயணத்தை முடித்துக்கொண்டு அரண்மனைக்கு வந்த மன்னர் தன் பாதங்களில் கடுமையான வலியை உணர்ந்தார். இதுதான் அவர் அதிகமாக நடந்து சென்ற தூரம் மற்றும் முதல் பயணம் ஆகும். அவர் சென்று வந்த பகுதிகள் பல இடங்களில் கரடுமுரடாக இருந்ததால் கால் வலியை அவரால் தாங்கவே முடியவில்லை. இந்த நிலையில் மன்னர் ஒரு ஆணையிட்டார். அந்த நகரம் முழுவதும் உள்ள சாலைகள் அனைத்தையும் தோலை கொண்டு பரப்பிவிட வேண்டும் என்பதாகும். இதனை நிறைவேற்ற ஏராளமான கால்நடைகளை கொல்ல வேண்டி வரும். மேலும் இதற்கு ஏராளமான பணம் செலவாகும் என்பதும் எல்லோருக்கும் தெரியும். இதனை உணர்ந்த மன்னரின் ஆலோசகர் ஒருவர் மிகுந்த பணிவுடன் மன்னரிடம் சென்று, நீங்கள் கூறியபடி நகரம் முழுவதையும் தோலால் பரப்பினால் ஏராளமான பொருட்செலவாகும். உங்கள் ஒருவருக்காக இப்படி நகரத்தையே மாற்றுவது தேவையில்லாத செலவினம். அதற்கு பதிலாக நீங்கள் மிகவும் கடினமான தோலை கொண்டு காலணி செய்து கொள்ளலாமே என்று ஆலோசனை கூறினார். இது நம் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு தகவல். இந்த பூமியை மகிழ்ச்சியான உலகமாக மாற்ற நம்மால் மட்டும்தான் முடியும். அதற்காக நாம் நம்மைத்தான் மாற்றிக்கொள்ள வேண்டுமே தவிர இந்த உலகத்தை அல்ல என்பதுதான் அது. இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.